ජනාධිපති අරමුදල සඳහා
ஜனாதிபதி நிதியத்திடமிருந்து கோரிக்கைகளை முன்வைப்பதற்கும் அதன் பலனை பெற்றுக்கொள்வதற்குமான முறைகளை இலகுபடுத்தி பிரதேச செயலக மட்டத்தில் சந்தர்ப்பங்களை பெற்றுக் கொடுக்க எமது அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன் அடிப்படையில் பிரதேச செயலக காரியாலயம் ஊடாக சேவைகளை பெற்றுக்கொள்பவர்களுக்கு கொடுப்பனவுகளை பெற்றுக் கொடுப்பதற்கும் அதற்குரிய வகையில் பிரதேச செயலகங்களில் செயல்படுவதற்கான அதிகாரிகளுக்கு தேவையான அடிப்படை பயிற்சிகளை வழங்குவதற்கு ஜனாதிபதி நிதியம் தற்போது நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. மேலும் ஜனாதிபதி நிதியத்தினால் புதிய கணினி கட்டமைப்பை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதுடன் அதன் ஊடாக விண்ணப்பங்களை பொறுப்பேற்க எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் பின்னர் அவற்றை ஒன்லைன் முறை ஊடாக பிரதான அலுவலகத்திற்கு அனுப்பியதன் பின்னர் பிரதான காரியாலயத்தின் அதிகாரிகளினால் உரிய ஆய்வுகளை முன்னெடுத்து ஜனாதிபதி நிதியத்தின் தலைவரான ஜனாதிபதியின் அனுமதிக்காக அனுப்பப்படும்.
මාගේ අනුමැතිය සඳහා යොමු කෙරෙනවා.
මෙතනින් එහාට
அதற்கு அப்பால் முறைகேடுகள் இடம்பெறாத வகையில் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுமா? கடந்த காலங்களில் முறைகேடுகளை மேற்கொண்டவர்களுக்கு என்ன தீர்மானம் எடுக்கப்படும்?
කියන එක අහන්න කැමතියි.
මුළු රටම දන්නවා මේ වෙනකොට
குறித்த நிதியம் முறைகேடாக பயன்படுத்தமை தொடர்பில் முழு நாட்டுக்கும் தெரியும். அது தொடர்பில் நாம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் எமது அரசாங்கத்தின் கீழ் அந்த செயல்பாடு இடம்பெறாதென்பதை உறுதியுடன் குறிப்பிட முடியும்.
විශ්වාසයෙන් සහතික කරන්න පුළුවන්.
ඒ මන්ත්‍රීවරු මොන මොන
அந்த உறுப்பினர்கள் எந்தெந்த பிரிவுகளில் பணத்தை பெற்றுள்ளனர்? இதற்கு அப்பால் உயர்கல்வி மற்றும் கல்வி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள இதனூடாக வாய்ப்பு ஏற்படுமா?
ක්ෂේත්‍රයක් විවෘත වෙනවද?
ජාතිය වෙනුවෙන් සේවයක් කර
நாட்டுக்காக சேவையாற்றியவர்களின் பட்டியலில் எம்மால் முன்வைக்கப்பட்ட பட்டியலில் உள்ளவர்களை உள்ளடக்க முடியாது. இதன் கீழ் இல்லை என்பது மிகவும் தெளிவாகின்றது. சட்டத்திற்கு புறம்பாக தமது விருப்பத்திற்கு அமையவே அந்த கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளன. அது தொடர்பிலான தகவல்களை திரட்டி நாட்டுக்கு அம்பலப்படுத்த நாம் தயார்.
අපි සූදානම් කියන එකත් මම තහවුරු කරනවා.